பாபநாசம் வட்டம் அன்னப்பன்பேட்டை உட்பட கிராமங்களில் முன்பட்ட குறுவை நடவுக்காக தெளிக்கப்பட்டு லேசாக வளர்ந்திருந்த நாற்றங்காலை காட்டுப்பன்றிகள் சேதப்படுத்தியதால் விவசாயிகள் கவலை அடைந்துள்ளனர். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே அன்னப்பன்பேட்டை, மெலட்டூர், கூனியங்குறிச்சி, குண்டூர் உட்பட பத்திற்கும் அதிகமான கிராமங்களில் மின் மோட்டாரை பயன்படுத்தி குறுவை, சம்பா, தாளடி, கோடை சாகுபடியை விவசாயிகள் மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் முன்பட்ட குறுவை சாகுபடியில் இருபது ஏக்கரில் நடவு செய்ததற்காக அன்னப்பன்பேட்டையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு கோ எஸ் ஒன் ரக விதை நெல்லை விவசாயிகள் நாற்றங்காலில் தெளித்தனர். விதை நெல் தற்போது முளைப்பு பருவத்தில் உள்ள நிலையில் கடந்த இரண்டு நாட்களாக நள்ளிரவு நேரங்களில் காட்டுப்பன்றிகள் கூட்டமாக வந்து வளர்ந்திருந்த நாற்றங்காலை காட்டுப்பன்றிகள் சேதப்படுத்தி உள்ளது. ஏக்கருக்கு இருபதாயிரம் வரை செலவு செய்துள்ள நிலையில் இந்த பகுதியில் காட்டுப்பன்றிகள் அட்டகாசம் தொடர்ந்தால் விவசாயம் முற்றிலும் பாதிக்கப்பட்டு விவசாயிகள் சம்பந்தப்பட்ட அதிகாரிக்கு தகவல் தெரிவித்தும் காட்டுப்பன்றிகளை பிடிக்க பத்தாயிரம் ரூபாய் வேண்டும் என அதிகாரிகள் தெரிவித்ததை தொடர்ந்து விவசாயிகள் கவலை அடைந்துள்ளதோடு இரவு நேரங்களில் வயல்களில் விவசாயிகள் காவல் பணியில் ஈடுபட்டுள்ளனர். எனவே பயிர்களை சேதப்படுத்தும் காட்டுப்பன்றிகளை ஒழிக்க மாவட்ட நிர்வாகம் தகு தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாதிக்கப்பட்ட விவசாயிகள் கோரிக்கை வைத்துள்ளனர்.